பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் 51வது நினைவு நாளை ஒட்டி காஞ்சி மாநகராட்சிக்கு உட்பட்ட கங்கை கொண்டன் மண்டபம் அருகே அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநகர் மாவட்ட செயலாளர் Mathi Aadhavan தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில வழக்கறிஞர் அணி செயலாளர் பார்வேந்தர் மற்றும் முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசறை செல்வராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர். இந்நிகழ்வில் மண்டல துணை செயலாளர் சேகர், மாவட்ட துணை செயலாளர் திருமாதாசன், தொகுதி துணை செயலாளர் ஸ்டான்லி, மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் இந்திரா அம்பேத்கர் வளவன், நகர செயலாளர் நகர் பாலாஜி, மாமன்ற உறுப்பினர் கௌதமி திருமாதாசன், ஒன்றிய குழு உறுப்பினர் ரேகா ஸ்டாலின், சத்யா, வினோத்குமார், ரமேஷ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஜனநாயகத்தை வென்றெடுப்போம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, மாமேதை மார்க்சுக்கு, அயோத்திதாச பண்டிதருக்கு, ரெட்டைமலை சீனிவாசனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.